ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. உழைக்கும் உழைப்பாளர் அனைவருக்கும் இந்த மே 1ஆம் தேதி தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோ.
சில மாஸ்டர்களால் மட்டும்தான் வடி பிரியாணி செய்ய முடியும் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் எல்லாராலையும் செய்ய முடியும். தெளிவான விளக்கம் அளவோடு சொல்லித்தரேன். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இப்போது இந்த வடி பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம மினரல் வாட்டர் can தண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த கேன் தான் நமக்கு அளவு. நான் ஃபஸ்ட்டு 3 can இன்றைக்கி 20 கிலோ அரிசி செய்ய போகிறேன். 1 கிலோ அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணி, மொத்தம் 20 கிலோவுக்கு 60 லிட்டர் தண்ணி. ஒரு கேனு 20 லிட்டர் இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. இந்த கேனில் தண்ணி ஊற்றும் போது ஸ்லோவாக ஊற்றலையா, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஊற்றுதுன்னு. அந்த தண்ணியை சுழியில் விட்டு நீங்கள் சுற்றி தூக்கி நிமித்தினீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஊற்றும். இது ஒரு டிப்ஸு மாதிரி நீங்கள் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் சிக்கன் நம்ம எப்போவுமே வடி பிரியாணிக்கு எத்தனை கிலோ அரிசி செய்கிறோமோ அதுக்கு சமமான கறி இருக்கணும், இல்லை அதுக்கு மேலே இருக்கணும், குறைவாக இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அதிக சுவை கிடைக்கும். இப்போது 20 கிலோ அரிசிக்கு 20 கிலோ கறி. நம் செய்முறை மாதிரி இதில் மசாலா சேர்க்க போகிறது கிடையாது. கறி, லெமன், தயிர், தேவையான உப்பு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. மசாலாவில் நம்ம சேர்க்குற அளவு உப்பு என்னன்னா, நான் ஒரு கைப்பிடி பிடிச்சி காட்ட பார்த்தீங்களா, ஒரு கைப்பிடி 40 கிராமு. நம்ம எத்தனை கிலோ கறி சேர்க்குறோமோ அத்தனை கிலோவுக்கு தான் கைப்பிடி சேர்க்கணும். கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள், இன்னும் நிறையா சொல்கிறேன். இப்போது அரிசி யூனிட்டி பாஸ்மதி அரிசி. நீங்கள் வடி பிரியாணினாலே பாஸ்மதி எடுத்துக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு உதிரியாக அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். வடி பிரியாணி செய்யும் போது நீங்கள் இந்த பாத்திரத்தில் அளக்கணும்னு சொல்வல்ல, அந்த மாதிரி அளக்க தேவையில்லை. ஏன்னா நமக்கு கிலோ கணக்கில் தான் தண்ணி லிட்டர் ஊற்ற போகிறோம், சரிங்களா? இப்போது 20 கிலோ அரிசி முன்னாடி நான் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு 4 முறை வடிகட்டிட்டேன். அந்த கொழுகொழுப்பு தன்மை நல்லா பிசைஞ்சு முன்னாடியே நீங்கள் அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்முறை. இப்போது நான் இந்த 20 கிலோ செய்கிறதுக்கு 50 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வடி பிரியாணி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய வட்டா எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாதம் நம்மளுக்கு உதிரியாக கிடைக்கும், சரிங்களா? இப்போது இதுக்கு தேவையான எண்ணெய், இதுக்கு தேவையான நெய், இதுக்கு தேவையான பட்டைங்கிராம்பு ஏலக்காய், இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து எப்பவும் போல் பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும். இந்த அளவு எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் வடி பிரியாணி செய்யலாம்.
இந்த வடி பிரியாணியில் நான் நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 கிலோ சேர்த்துக்கிட்டேன். நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அது எப்போ சேர்க்கணுன்னா அந்த பெரிய வெங்காயம் ஒரு அரை பதம் அளவுக்கு வெந்த உடனே தான் சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே சேர்த்திங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம இந்த 20 கிலோ அரிசிக்கு 60 லிட்டர் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா?
அதில் ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை, ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு, 20 கிலோ அரிசிக்கு 20 கைப்பிடி உப்பு. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. இன்னும் ஒரு கை 2 கை தேவைப்படுமே தவிர கம்மியாக இருக்காது. அதனால் சொல்கிற புரிஞ்சுக்கிங்க. வடிக்கிறதுக்கு
பச்சை மிளகா சேர்த்துக்கணும். பச்சை மிளகா சேர்த்து இது கூட கலர் தேவை. வடி பிரியாணிக்கு நம்ம வடித்து மேலே கொட்டும் போது சாதம் வெள்ளையாக இருக்கும். அதுக்கு கலர் சேர்த்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போது நான் ஒரு ஒரு கேசரி பவுடர் மட்டும் தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூட அந்த வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது 1 கிலோ பூண்டு 10 கிலோ அரிசிக்கு 1 கிலோ பூண்டு 1 கிலோ இஞ்சி. இங்கே 20 கிலோ, நான் 2 கிலோ பூண்டு 2 கிலோ இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். இதே இந்த இடத்துல கறி கம்மியாக சேர்க்குறேன்னா இஞ்சி குறைச்சிப்பேன். இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். ஏன் வீடியோ கண்டென்ட்டில் உங்களுக்கு சொல்ல வர்றது ஃபிசிக்கலான ஒர்க்கு. இந்த ஃபிசிக்கலான ஒர்க்குனால மட்டும்தான் நம்ம முழுமையான ஒரு பிரியாணியை செய்ய முடியும். இப்போ தனி மிளகாய்த்தூள் நான் இந்த இடத்துல சேர்த்துக்கிட்டேன். இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்கும். அதாவது அந்த இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அதுலேயும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிங்க, நல்ல கலர் கிடைக்கும்.
இப்போ நம்ம தாளிப்புக்கு தண்ணி ஊற்றுறோம். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 600 கிராம் கணக்கு பண்ணி 12 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். அதே கேனில் நமக்கு 20 லிட்டர் can, அதில் பாதிக்குலேருந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு தண்ணி ஊற்றுறோம். கண்டிப்பாக அளவு முக்கியம். நீங்கள் இந்த மாதிரி கேனில் அளங்க, இல்லைன்னா நீங்கள் ஒரு அளவு பாத்திரம் கையில் வச்சுக்கணும். அதான் நிறைய பேர் இந்த அரிசி முண்டு ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் அளவு பாத்திரமாக வச்சுப்பாங்க. அதனால் நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரல, சரிங்களா. இப்போது இந்த மசாலா, அதாவது நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதக்கி இது கூட 50 கிராம் மல்லித்தூள், 50 கிராம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போது கறி சேர்க்காம இந்த மசாலாவை தனியாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த டைமில் இந்த பக்கமாக நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்து, ஏன் அந்த பட்டை கிராம் கருவேப்பிலை புதினா மல்லி தழை இதெல்லாம் இங்கே சேர்க்குறேன்னா அந்த சாதம் ஒரு ப்ளெயினாக இல்லாமல் நமக்கு கொஞ்சமாக வாசனையோட கலராக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், சரிங்களா. இப்போ நல்லா சொல்கிறேன், நான் உங்களுக்கு இந்த தண்ணியில் உப்பு பதம் பார்க்குற வீடியோ போடலை. கண்டிப்பாக நீங்கள் இந்த தண்ணியில் உப்பு பார்க்கணும். லைட்டாக லைட்டாக கைக்கிற மாதிரி, அதாவது தூக்கலாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீலாக இருக்கணும். கண்டிப்பாக அந்த மாதிரி அளவு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதம் ரெண்டும் வடித்து ஒன்றா சேர்க்கும் போது நல்ல ஒரு உப்பு காரம் சூப்பராக கிடைக்கும்.
ஒரு வடிக்குடிய ஒரு வட்டாக்குள்ளே வச்சுக்கோங்க. நம்ம வடிக்கிற சுட தண்ணி நமக்கு கண்டிப்பாக வேணும். கடைசியாக நம்ம தம் போடும்போது சாதம் விரைச்சியாக இருக்குது, தண்ணி பத்தலைன்னா இந்த சுட தண்ணி தான் நம்ம மேலே ஊற்றணும். இதில் தான் வாசனை உப்பு நமக்கு இருக்குது, தண்ணி சூடாக இருக்கும். இப்போ பாருங்களேன், அந்த கொதிக்கும் போது எவ்வளோ ஃப்ரீயாக அந்த அரிசி பொறுமையாக நமக்கு அப்படியே பிறண்டு கொதிக்குது பாருங்கள். அதனால தான் தண்ணி ஊற்றும் போது அளந்து ஊற்றுங்க. ஒரு கிலோவுக்கு 3 லிட்டர் தண்ணி, ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராம். இந்த அரிசியை பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த அரிசி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீண்டு வரும், அதுக்கப்புறம் அரிசி வெள்ளையாக ஒயிட்டாக வரும், அதுக்கப்புறம் எடுத்து அழுத்தும் போது உடையும். இந்த 3 ஸ்டேஜை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வடி பிரியாணி ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த அரிசி வடிக்கிறதும் அங்கே மசாலா ரெடியாக இருக்கிறதும் ரெண்டும் ஒரே சூடு பக்குவத்தில் சேர்த்தா தான் நமக்கு சரியான ஒரு தம் ப்ராசஸ் நடக்கும். அதனால் முன்னாடி நீங்கள் இந்த உலத்தண்ணியை பற்ற வச்சு பொறுமையாக அப்படியே கொதிக்கட்டும். நம்ம வதக்க வதக்க இங்கே நமக்கு சீக்கிரமாக வதக்கிட்டோம்னா இங்கே அனல் அதிகமாக்கலாம். நம்ம சும்மா பொறுமையாக செய்கிறோன்னா இங்கே பொறுமையாக செய்யலாம். ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நீங்கள் அடுப்பு பற்ற வைக்க வேண்டும். இங்கே பாருங்கள், ஒரு வடி கூட ஒரு வட்டாக்குள்ளே வச்சு இந்த தண்ணியை நான் சேவ் பண்ணுறேன். இன்னொரு வடிக்குள்ளே தண்ணி வடித்து கீழே போகுது. இந்த இடத்துல உடனே நான் அந்த மசாலா நல்லா கொதித்து பாருங்களேன், எவ்வளோ பபுள்ஸு மாதிரி கொதித்து நமக்கு அப்படி இந்த வாசனையும் மசாலாவும் சூப்பராக இருக்கும். இப்போது இது கூட கறி சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக கறி வேகக்கூடாது. நீங்கள் கறி சேர்த்த உடனே அந்த அரிசியை இது மேலே கொட்டி நீங்கள் வடி பிரியாணி தம் போட்டுறணும். ஏன்னா நமக்கு இந்த அரிசி மேலே அழுத்தமாக கொட்டுறோம், கீழே அனல் இருக்கும், இது இல்லாமல் மசாலாவில் இருக்கும்போது அந்த சிக்கன் அந்த உடையாமல் நமக்கு சரியான பக்குவத்தில் வெந்து நமக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் முன்னாடி மசாலாவில் வேக வச்சு அரிசி சேர்த்திங்கன்னா கறி சுத்தமாக உடஞ்சி போகும், உங்களுக்கு ஒரு பீஸு கூட முழுசாக கிடைக்காது. அதே போல் அந்த அரிசியை வடித்து கொட்டும் போது நடு மையத்தில் கொட்டணும். ஏன்னா மசாலாவும் கறியும் ஒரு சைடாக ஒதுங்கக்கூடாது, சமமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு சமநிலையில் நமக்கு அந்த சிக்கன் வெந்து சூப்பராக கிடைக்கும். அந்த உடச்சி எடுக்கும்போது நமக்கு சமமாக இருக்கும். முக்கியமாக இந்த மசாலாவிலையும் நீங்கள் உப்பு பார்க்கணும், காரம் பார்க்கணும். உப்பு நான் எப்படி தண்ணியில் சொன்னனோ அதே மாதிரி அப்படியே லேசாக அப்படியே கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்கணும், நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னொன்று, இந்த மசாலாவுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு எத்தனை கிலோ கறி சேர்க்குறீங்களோ அத்தனை கைப்பிடி உப்பு. இப்போ நீங்கள் ஒரு வேளை 20 கிலோ அரிசிக்கு 5 கிலோ கறி போடுறீங்கன்னா நீங்கள் 15 கை தான் போடணும். நான் இங்கே 20 கிலோ கறி போட்டிருக்கேன், 20 கைப்பிடி சேர்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே 150 கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சரியான காரம் கரெக்டாக இருந்துச்சு. நான் சொல்கிற அளவில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக அந்த பிரியாணி எந்த வித மாற்றமும் இல்லாமல் சூப்பராக உதிரியாக டேஸ்டியாக நீங்கள் நினச்ச மாதிரியே கிடைக்கும். அப்புறம் முக்கியம், இந்த கடைசியாக செய்கிறேன் பார்த்தீங்களா,
இந்த மாதிரி அந்த அரிசியை சேர்த்த உடனே மசாலாவை சுத்தமாக பெரட்டி மேலே எடுக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் கரண்டியை விட்டு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி பண்ணும்போது கீழே இருக்கிற அந்த மசாலா அப்படியே லேசாக நீராக மேலே வரும். கடைசியில் நமக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த கொதிக்க விடுறோம் இல்லையா, அதில் கூட நீங்கள் அதிகமாக அனல் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொதித்து தண்ணி சுண்டிடும். அதனால் அந்த கொதிக்க விடும்போது கொஞ்சம் ஸ்லோவாக பபுள்ஸ் கொதிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ தண்ணி பத்தலைன்னா நான் சொன்னேன்ல, நம்ம தனியாக வடித்து எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதே தண்ணியை இப்போது ஒரு 2 ஜக்கு அளவுக்கு நான் மேலே சேர்த்துக்கிறேன். அப்படியே லேசாக நீரும் அரிசியுமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு உதிரியும் நல்ல சாப்பாடு பூத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதை மேலே ஒரு தட்டு வச்சு சரிசமமாக்கிடுங்க. இப்போ இங்கே என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னா, கீழே இருக்கிற அனல்லாம் எடுத்துட்டேன். இங்கே உங்களுக்கு அப்படியே மிதமான சூட்டில் உங்களுக்கு நான் வடி பிரியாணி தம் போட்டுட்ருக்கேன். இந்த வடி பிரியாணியில் நம்ம எத்தனை கலர் வேணால் சேஞ்ச் பண்ணலாம். அதாவது சூப்பராக பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அந்த கொதிக்கிறத காமிக்கிறேன் பார்த்துங்களேன். அது இந்த மாதிரி தான் கீழேருந்து கொதித்து அந்த மசாலா, அந்த எண்ணெய், அந்த நீர் அப்படியே மேலே வந்து ஃபுல்லாக நிற்கும். இந்த மாதிரி அந்த தட்டு போட்டு நல்லா கரெக்டாக தட்டு சமமாக மூடணும். இங்கே எனக்கு சரியான அளவு தட்டு கிடைக்கல, இருந்தாலும் நான் கொஞ்சம் லேசாக தட்டி அதை சரிப்படுத்தி போட்டுட்டு கீழே இருக்கிற நெருப்பெல்லாம் எடுத்து மேலே போட்டுட்டேன். ஆனால் கீழே சீக்கிரமாக இருக்கிற அந்த கந்தை உடனே எடுக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கீழே பார்த்தீங்க காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அனல் இருக்கணும். அதுக்கப்புறம் சைடில் லேசாக ஆவி வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும். நல்ல ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர். நான் சொல்வது எல்லாமே என் அளவில் செய்யுங்க, நான் செய்கிற மாதிரி செய்யுங்கன்னு அதிகமாக நான் சொல்ல வரலை. ஆனால் அப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபிசிக்கலான ஒர்க்கு நம்ம நேரடியாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் சரியான பிரியாணியை உருவாக்க முடியும். நான் அதான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது சைடில் லேசாக ஆவி வந்த உடனே கீழே இருக்கிற அந்த அனல், அந்த நெருப்பை தம், அந்த ரிங் மாதிரி அப்படியே சுற்றி பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் சென்று நான் பிரியாணியை இப்போ தம் உடைக்க போகிறேன். பாருங்கள், அப்படியே பாசுமதி நல்லா வெந்துடுச்சுன்னா மேலே குச்சி குச்சியாக பார்த்து மேலே நீட்டின்னு இருக்கும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் நமக்கு நிறைய நீர் இழுத்து சூப்பராக இருக்குன்னு. முக்கியமாக அந்த கந்து தட்டை நம்ம எடுத்தோம் இல்லையா, அதை நெருப்பை கீழே கொட்டவே கூடாது. நம்ம திறந்து பார்த்து நீர் நல்லா இழுத்துடுச்சான்னு செக் பண்ணி, அப்படி இல்லை நீர் இழுக்கலை, சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும்னா திரும்பவும் அந்த தம் தட்டை எடுத்து மேலே போடுங்க. இதை மறந்துடாதீங்க. அப்புறம் நீங்கள் திறக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சைடில் கரண்டி விட்டு அப்படியே லேசாக தள்ளி பாருங்கள். அடியில் தண்ணி நிற்கக்கூடாது. சில சமயம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம மசாலாவை கொதிக்க வச்சுட்டு அரிசியை முன்னாடியே வடிகட்டி வச்சுருவோம், வடித்து வச்சுருவோம். இல்லைன்னா அனல் பதம் சரியான முறையில் விழாது. அதனால் எப்போவுமே இந்த 2 விஷயத்தையும் கரெக்டாக கடைபிடிங்க. அந்த கந்து தட்டை கீழே கொட்டாதீங்க.
திறந்த உடனே சைடில் கரண்டி கீழே வரைக்கும் விட்டு அப்படியே தள்ளி பாருங்கள். உங்களுக்கு அப்படி பார்க்கும்போதே தெரியும் சாதம் எப்படி இருக்குன்னு. இதுவே இன்னும் கொஞ்சம் எனக்கு அப்படி லேசாக நீர் மாதிரி இருந்துச்சு. நான் திரும்பவும் அந்த கந்தட்டை எடுத்து மேலே போட்டு தம் போட்டேன். அதுக்கப்புறம் சாதம் நல்லா உதிரியாக, நல்லா பஃபியாக, ஜூஸியாக சூப்பராக கிடச்சிச்சு. ஒரு சிக்கன் பீஸு கூட உடையலை. நான் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா லெக் பீஸு கூட அப்படியே முழுசாக இருக்கும்.
இந்த பாசுமதியில் செஞ்ச பிரியாணி நல்ல உதிரியாக டேஸ்டியாக நான் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு சொன்னாங்க. நீங்களும் என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தொழிலாளர்கள் தினம் எதுக்காக சொல்கிறேன்னா, நம் உழைப்பால் உயர்ந்தவர்கள் எல்லாருக்குமே இது சமர்ப்பணம். அந்த உழைங்க, உழைப்பினால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நான் செஞ்சேன் சரியாக வரலை, கண்டிப்பாக அந்த மாதிரி சொன்னாலே நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்து ஒரு தடவை செஞ்சால் இந்த பிரியாணி வராது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு சின்ன தவறுகள் செய்யும்போது அதை நீங்களால் புரிந்து மாற்றிக்கொள்ளும் போது மட்டும்தான் ஒரு முழுமையான 100% அளவுக்கு ஒரு நல்ல பிரியாணி கிடைக்கும். இந்த லெக் பீஸெல்லாம் பார்த்தீங்களா உடையாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. புதுசாக பார்க்கும் நண்பர்கள், என் தொடர்ந்து பார்க்கும் என் சேனல், என் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் கண்டிப்பாக என் வீடியோவில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே முதல் விஷயம், நான் இங்கே என்ன செய்கிறேனோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பிரியாணினா அளவு, செய்முறை அப்படின்னு கிடையாது. அது இரண்டையும் வைத்து நம் ஃபிசிக்கலான ஒர்க்கு செய்யும் போது தான் நமக்கு நல்ல ஒரு பிரியாணி கிடைக்கும். இப்போது இதே பிரியாணியில் நம்ம 10 கிலோ செய்யும் போது ஒரு கிலோவுக்கு 700 to 800 gram தண்ணி ஊற்றுவோம். அதே 20 கிலோ 30 கிலோ செய்யும்போது 600 கிராம் ஊற்றுவோம். இதே 35-40 கிலோ செய்யும்போது 500 அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றும். எவ்வளோ ஒரு மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃபிசிக்கலான ஒர்க்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் என் சேனலில் நான் எங்கே சமைக்கிறேனோ அதை உங்களுக்கு நேரடியாக அப்படியே எடுத்து போட்டு சொல்லி தந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், நீங்கள் என் வீடியோவை பார்த்து உழைப்பால் உயர்ந்து பெரிய ஆளாக வரணும், பெரிய மாஸ்டராக வரணும். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு என் வீடியோ சமர்ப்பணம்.
கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி கொடுக்கிறேன். என்னென்னா, உங்களுக்கு இன்னும் புரியல நான் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலில் 1 கிலோ அளவுக்கு பிரியாணி, வடி பிரியாணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். 3/4 மணி நேரம் வீடியோ. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயமும் எப்படி செய்யணுன்றதை தெளிவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரியும்.